ஹலோ வீவர்ஸ், வரப்போகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசார குரு பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே நவ கிரகங்களிலேயே மிக மிக முக்கியமான கிரகமாகவும் சுப கிரகம் என்றும் சொல்லக்கூடியது இந்த குரு தாங்க. அப்படிப்பட்ட குருவுடைய அதிசார பெயர்ச்சி தான் தற்போது ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய இது போன்ற மாற்றங்களானது ஏற்படும் போது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை சந்திப்பார்கள். இந்த தாக்கமானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஆல்ரெடியே ஏகப்பட்ட பிரச்சனைகளானது இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில சுபமான விஷயங்களானது இனியாவது இந்த அதிசார பயிற்சி காலகட்டத்திலாவது நடக்குமா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். கன்னிராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. நிச்சயமாக இந்த குருவுடைய அருளாசியால இந்த அதிசார பயிற்சி காலத்துல நீங்க எதிர்பார்த்த சுப காரியமானது வீடுகள்ல பாத்தீங்கன்னா தடையின்றி நல்லபடியாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகின்ற சனிக்கிழமை அன்று தான் குரு அதிசாரமாக மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாக்கி மீண்டும் டிசம்பர் மூன்றாம் தேதி மிதுன ராசிக்கே பெயர்ச்சியாக போகிறார். இந்த ஒரு அதிசார குரு பெயர்ச்சியுடைய தாக்கமானது ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில தெரிய ஆரம்பித்து விடும் அப்படின்னு சொல்லலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதியில இருந்தே இந்த ஒரு அதிசார குரு பெயர்ச்சியுடைய பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பித்து விடுங்க. அக்டோபர் பதினெட்டாம் தேதி மிதுனத்தில இருந்து கடகத்துக்கு குரு அதிசார பெயர்ச்சி ஆக போகிறார். அதே போல பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துல கடகத்துல இருந்து மீண்டும் மிதுனத்துக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதுவே குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குரு என்பவர் தேவர்களுக்கு எல்லாம் தேவராக இருக்கக்கூடியவர். பிள்ளை பேரு, திருமணம், செல்வம், செழிப்பு என அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் காரண கர்த்தாவாக இருப்பதே இந்த குரு தான் அப்படின்னு சொல்லலாங்க. சனியிடம் இருந்து தப்பிக்க ஒரே வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது குரு தாங்க. சனி பகவான் என்றாலேயே ஒரு விதமான அச்சமானது நமக்குள்ள ஏற்பட்டு விடுங்க. ஆனால் உண்மையிலேயே பாத்தீங்கன்னா குருவை கண்டுதான் நம்ம அச்சப்பட வேண்டும். காரணம் என்னன்னா குரு என்பவர் ஞானக்காரகர். தர்மத்துடன் நடந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே குரு பகவான் உதவி செய்வார் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார், ஆனால் அதனை நிதானமாகவே கொடுப்பார். அதுவே இந்த அதிசார பெயர்ச்சியில நிகழக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறது.
அந்த வகையில தான் இந்த ஒரு குரு பெயர்ச்சியில கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, மேலும் இந்த நேர காலத்துல அவங்க என்ன செய்யணும், எதுவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே தெளிவாக பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது சனி பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. இதனால ஆரோக்கிய குறைபாடு, வேலையில பிரச்சனைகளானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. திருமண வாழ்க்கையை நினைத்து உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா வருந்தி கொண்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. பாதக ஸ்தானத்தை குரு பார்ப்பதால உங்களுக்கு வரக்கூடிய பாதகத்தை நிவர்த்தி செய்வார். எதிலுமே பாத்தீங்கன்னா அதிகம் ஆசைப்படாமல் பற்றற்று இருப்பது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எந்தவித விஷயங்களுக்குமே ஓவரா பாத்தீங்கன்னா ரியாக்ட் ஆகாதீங்க அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. ஆன்மீகத்துல ஈடுபாடு காட்டுவது நல்லதுங்க. குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு விதமான பிரச்சனையானது இருந்து கொண்டே தாங்க இருக்கக்கூடும். இதனால பாத்தீங்கன்னா குடும்பத்துல எந்தவித பிரச்சனைகளும் சலசலப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. நம்முடைய பார்ட்னர் தானே, நம்முடைய குடும்பம் தானே, நம்முடைய அம்மா அப்பா தானே அப்படின்னு சில இடங்கள்ல நினைச்சு நீங்க விட்டு கொடுத்து போவது தான் நல்லதுங்க. மேலும் நல்ல நூல்களை படிப்பது நன்மையை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேர காலத்துல நிறைய நல்ல சிந்தனைகளை மனதுக்குள்ள வைப்பது நல்லதுங்க. அதனால நிறைய புத்தகங்களை படிங்க. புத்தகங்களை படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கான தீர்வானது கிடைக்க ஆரம்பித்து விடும் அப்படின்னு சொல்லலாங்க. எப்படியெல்லாம் நடந்துக்கணும், எப்படியெல்லாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற எல்லா விதமான பக்குவமே உங்களுக்கு ஏற்படக்கூடுங்க. வெளிநாட்டுல இருந்து கொண்டு வேலை அமையாமல் திண்டாடி கொண்டு இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது நிவர்த்தியாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இங்கு இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வெளிநாட்டிற்கு சென்று அங்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு அதற்காக ட்ரை பண்ணி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னுமே வேலை வாய்ப்பானது அமையவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே சங்கடத்துல புலம்பிக் கொண்டு இருக்கின்ற கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது நிலைமையானது மாறப்போகிறது. வெளிநாட்டுல நீங்க எதிர்பார்த்த நல்ல வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. இந்த நேர காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே சலுப்போடு அப்படியே விட்டுறாம நீங்க எந்த துறையை சார்ந்து வேலை பார்க்க போறீங்களோ அது தொடர்பான விஷயங்களை நிறைய நீங்க கத்துக்கோங்க. அதற்காக கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்க, அதற்காக கிளாஸ் போங்க. இது மாதிரி எல்லாம் செய்யும் போது பாத்தீங்கன்னா ஈஸியா உங்களுடைய நீங்க எந்த கம்பெனியில வந்து செலக்ட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துல நீங்க ஈஸியா பாத்தீங்கன்னா செலக்ட் ஆகிடலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல அதிகமாக பாத்தீங்கன்னா ஆர்வம் காட்ட வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க. இப்போது நீங்க ஏதாவது ஒரு வகையில சின்னதா முயற்சிகளோ மாற்றங்களோ செஞ்சாலுமே கூட பாத்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு கிளிக் ஆகி உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜாப் ஆஃபர் ஆனது வரும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய புத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால நல்ல குழந்தை பாக்கியமானது அமைய போகிறது. அதாவது கன்னிராசி நேயர்கள் நிறைய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது எங்களுக்கு திருமணமாகி ரெண்டு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுதுங்க, ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. நாங்களும் போகாத கோவில் கிடையாதுங்க, நிறைய மருத்துவமனைக்கும் சென்றுட்டோங்க. ஆனால் எங்களுக்கு என்னன்னே தெரியலங்க, ஏதாவது ஒரு வகையில் தடங்களாகவே இருந்து கொண்டு இருக்குங்க. நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த சுப விஷயமானது எங்களுடைய வாழ்க்கையில் நடக்காமல் எங்களை ரொம்பவே பார்த்தீங்கன்னா சங்கடப்படுத்திட்டு இருக்குங்க அப்படின்னு நிறைய கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா முக்காவாசி பேத்துக்கு, அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய திருமணமான கன்னிராசி நேயர்கள் முக்காவாசி பேத்துக்கு நல்லபடியாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகுதுங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து இந்த இந்த விஷயமானது சின்னதாக மாறுபடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அதாவது குழந்தை பாக்கியத்திற்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அதையும் தாண்டி கிடைக்காம போகுது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது உங்களுக்கு குருவுடைய அமைப்பு சரிவர இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நிரந்தரம் கிடையாதுங்க. காலநிலை மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள் ஏற்படும் போது, கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. ஸோ அதற்காக நினச்சி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. நிச்சயமாக இதே போல் இருக்காது இல்லையா? ஸோ ஒவ்வொரு நாளுமே மாறிக்கிட்டே இருக்குது. நேரம் காலம் மாற மாற பார்த்தீங்கன்னா நல்லதுமே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் வெளிநாட்டு படிப்பு, வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. ஆராய்ச்சி தொடர்பான படிப்புகள் படிப்பதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. அலுவலகத்துல நல்ல பதவிகளானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே நீங்க செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ப உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காம இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சாதகமாக கிடைக்க போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்துவதும் உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் லாபத்துக்கு வருவது பெரிய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சாதகமாக இருக்க போகிறது. நல்லவர்களுடைய ஆலோசனைகள், தொடர்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. தொழில் ரீதியாக பார்க்கும்போது நல்ல லாபமானது கிடைக்க போகிறது. மன தைரியமானது அதிகரிக்க போகிறது. அதே சமயம் நிறைந்த நன்மைகளானது கிடைக்க போகிறது. அதே போல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுமே கொஞ்சம் தீரப்போகிறது. வெளிநாடு வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. தான தர்மம் செய்வது உங்களுக்கு இன்னுமே மிகுந்த நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாட்களாகவே இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றம் இல்லை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, நாங்கள் எதிர்பார்த்த சுபமான விஷயம், அதாவது திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரிங்க, வேறு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் வீடுகளில் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரிங்க, ஏதாவது ஒரு வகையில் தடங்களும் தாமதங்களுமே இருந்து கொண்டு இருக்குங்க. இதெல்லாம் எப்போதுங்க எங்களுக்கு சாதகமாக முடியக்கூடும், எப்போதுங்க இதில் மாற்றங்கள் ஏற்படும், நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஒரு குரு அதிசார பயிற்சியானது ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுதுங்க. எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. குடும்பங்கள்ல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கிட்டா போதுங்க. மற்றபடிக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. மேலும் குறிப்பாக சொல்லணும்னா நாய்கள், பூனைகள் போன்ற விலங்குகளுக்கு உணவளிப்பது அற்புதமான யோகத்தையும் நன்மைகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஜீவ காருண்யத்தை பேணுவது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களையும் செய்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.